வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு மார்கழி மாதத்துடைய பதினெட்டாவது நாள் வியாழக்கிழமை. காலையில் நம்ம வந்து வாசலில் கோலம் போடும்போது திருப்பாவை மற்றும் திருவெம்பாவை பாசுர பாடல்கள் வந்து நம்ம சேனல் மூலமாக சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு திருப்பாவை பதினெட்டாவது பாசுர பாடல். உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே, நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய், வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான், பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான இந்த பாடலுடைய பொருளானது, மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே, நப்பின்னை பிராட்டியே, வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் கூவும் ஒலி நாலா புறத்திலிருந்தும் கேட்கிறது. குறுக்கத்தி கொடியில் மேல் அமர்ந்து குயில்கள் பாடத் துவங்கிவிட்டன. பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ்பாட நாங்கள் வந்துள்ளோம். அளவு மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒலிக்க செந்தாமரை கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும் அப்படின்னு இந்த பாடல் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்குது. அதாவது பெருமாள் கோவிலுக்கு போனா நேரா சுவாமி சன்னதிக்கு போகக்கூடாது, தாயாரை முதல்ல சேவிக்கணும். வீட்டில் கூட அப்படித்தானே, அப்பாவிடம் நம்ம ஏதாவது கோரிக்கை வைக்கணும் அப்படின்னா எதற்கேடா அப்படிங்கிற ஒரு ஒரு முறுக்கு இருக்கும் இல்லையா? ஆனா அதையே அம்மா கிட்ட சொல்லி நம்ம அப்பா கிட்ட கேட்க சொன்னோம் அப்படின்னா அந்த கோரிக்கை கொஞ்ச நேரத்திலே நிறைவேறிடும். காரணம், அம்மா வந்து நம்ம குழந்தைங்க என்ன கேட்டாலும் அதை செஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருப்பாங்கல்ல. அதே மாதிரிதான் நாராயணன் கிட்ட வைக்கிற கோரிக்கைய முதல்ல அம்பாள் கிட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாயன் அவ்வளவு எளிதில் ஏற்க மாட்டானா, அதையே தாயார் கிட்ட சொல்லிட்டோம் அப்படின்னா அவனால தப்பிக்கவே முடியாதான். நரசிம்மருடைய கோபத்தை கூட அடக்கியவள் அல்லவா அவள். அதனால தான் கண்ணனின் மனைவி நப்பின்னையை எழுப்பி கண்ணனை எழுப்புகிறார்கள் பாவை நோன்பிருக்கும் பெண்கள். ரொம்ப அழகான பாடல் இது.
அடுத்தது
திருவெம்பாவை பாசுரம் பதினெட்டு. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமாய் நின்றான் கழல்பாடி பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய்.
பெண்ணே இப்ப
இந்த பாடலுடைய வரிகள் நமக்கு ஒரு விஷயத்தை உணர்த்துது. அதோடைய கருத்து, சூரியனின் ஒளிக்கீற்று வெளிப்பட்டதும் விண்ணில் உள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் எப்படி மறைந்தனவோ அப்படி அண்ணாமலையாரின் திருவடியை பணிந்ததும் தேவர்களின் மணி முடியிலுள்ள நவரத்தினங்கள் ஒளி இழந்தன. பெண்ணாகவும் ஆணாகவும் அலியாகவும் என முப்பிரிவாகவும் திகழும் அவர் வானமாகவும் பூமியாகவும் இவையல்லாத பிற உலகங்களாகவும் திகழ்கிறார். கண்ணுக்கு இனிய அமுதம் போல் தோன்றும் அவரது சிலம்பணிந்த திருவடிகளை புகழ்ந்து பாடி பூக்கள் மிதக்கும் இந்த குளத்தில் பாய்ந்து நீராடுங்கள் அப்படின்னு இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் ரொம்ப அழகான விளக்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆணினம் பெண்
அதாவது பெண்ணினம் நீங்களாக அலி என்ற இனம் இருக்கிறது. இறைப்படைப்பின் அதிசயம் அது. அதனால தான் அவர்களை திருநங்கை அப்படின்னு பெயர் சூட்டி அவர்களை கௌரவிச்சிருக்கோம். இறை படைப்புல எல்லாமே அதிசயம்தான். இறைவனுடைய படைப்பு எதுவுமே கேலிக்குரியதில்லை, எல்லாம் அவன் செயல்.
இந்த
உலகத்துல ஜனனம் பண்ண எல்லா ஜீவராசிகளையும் நாம ஒரே மாதிரி பார்க்கணும். எல்லா ஜீவன்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு உன்னதமான உண்மையை நம்ம அறிய வேணும். அதனால தான் இந்த பாடல் மாணிக்க வாசகர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா உயிர்களையும் பரம்பொருளாக பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சிவனை அடைஞ்சிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய கருத்து. ரொம்ப அழகான பாடல். இறைவனை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா ஆணாக பெண்ணாக வானாக வழியாக ஒளியாக நீராக நெருப்பாக கடலாக இப்படி எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து இறைவனை பார்க்குறோம். அப்போ இருக்கும்போது எல்லா உயிர்கள்லையும் ஜீவனாக சிவபெருமான் இருக்கிறார் அப்படிங்கிறத தான் மாணிக்க வாசகர் இந்த பாடலை நமக்கு ரொம்ப அழகாக குறிப்பிட்டிருக்கிறார். எப்பவுமே சிவபெருமானை உணரணும் அப்படின்னா அதனுடைய முதல் தத்துவம் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பொருட்கள்லையும் சரி, எல்லா உயிரினங்கள்லையும் சரி, நம்ம பார்க்கறது எல்லாமே சிவன் தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா சிவபெருமானை நம்ம எளிதில் அடைஞ்சிடலாம். இன்னைக்கு வியாழக்கிழமை ரொம்ப எளிமையான கோலம் தான் போட்டிருக்கேன். ஈவினிங் போல் நமக்கு லக்ஷ்மி குபேர பூஜை இருக்கு இல்லையா, அதனால ரொம்ப சிம்பிளாக போட்டிருக்கேன். லக்ஷ்மி குபேர பூஜை வியாழக்கிழமை தோறும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப எளிமையாக நம்ம வந்து பூஜை முடிச்சிடலாம். நம்ம அமாவாசை, அதாவது தீபாவளி அமாவாசை அன்னைக்கு செய்கிற லக்ஷ்மி குபேர பூஜை மாதிரி கிடையாது. இது வந்து ரொம்ப சிம்பிளாக செய்கிற பூஜை தான். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்கிறதுண்டு. அது எப்படி அப்படிங்கிறத நான் லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் விளா நெக்ஸ்ட் விலாக் அப்படி இல்லைன்னா அடுத்த விலாகில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு ஆஃப்டர்நூனுக்கு இல்லை ஈவினிங் போல் வந்து சுவாமி ஐயப்பன் கோவிலுக்கு போயிட்டு வந்த விலாக் வந்து ஷேர் பண்ணுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் டே ரொட்டீன் விலாக் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீடியோவும் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you so much. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.